வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரி பகுதியில இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல தமிழ்ல பேசி தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க நீதிபதி நாகரத்னா. அதுதான் நேற்று வைரலான விஷயம். என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போகுதுங்க. அந்த வழக்கு எங்க இருந்து போகுதுன்னா தமிழ்நாட்டில இருந்து போகுது ஒரு உச்ச நீதிமன்றத்துக்கு. ஒரு ஜாமீன் மனு கேட்ட வழக்கு. கள்ளக்குறிச்சி பகுதியில நவீன் ஒரு பையன் பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு. அந்த காதலிச்சவர் அவர் திருமணம் செய்து கொள்ள முடிவு பண்றாரு. அவரோட பாலியலா உறவு வச்சுக்கிறாரு. அவருக்கு அந்த பொண்ணு கர்ப்பமாயிருச்சு. இதனால பிரச்சனையான பிறகு அவர் வீட்டுல போய் கேட்கிறாரு. அவங்க வீட்டுல மறுக்கிறாங்க. ரெண்டாவது இவரையும் மனசை மாத்துறாங்க. எல்லாத்தையும் முடிச்ச உடனே இவரு இந்த பொண்ணு திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டாங்க. வயித்துல குழந்தையோட இருக்கிற இந்த பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே கடலூர் சிறையில கொண்டு போய் இந்த பையனை தள்ளிட்டாங்க. இந்த பையன் கடலூர் சிறையில இருக்கிறாரு. இப்ப செஷன் கோர்ட் மாவட்ட நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வருது. வழக்கு வரும்போது ஜாமீன் மனு போட்டு கேட்கிறாரு, எனக்கு ஜாமீன் கொடுங்கன்னு. இந்த மாவட்ட நீதிமன்றம் அதை மறுத்துருச்சு. உடனே உயர் நீதிமன்றம் போறாங்க. உயர் நீதிமன்றமும் அந்த மனுவை தள்ளுபடி செய்து விட்டது. ஜாமீன் தர முடியாது, நீ ஒரு பொண்ணை ஏமாத்திருக்க, ஏமாற்றி அந்த குழந்தையோட அந்த பொண்ணு இருக்கு, உனக்கு ஜாமீன் தர மாட்டோம்னு உயர் நீதிமன்றமும் சொல்லிடுச்சு. இப்ப உச்ச நீதிமன்றம் போறாரு ஜாமீன் கேட்டு. உச்ச நீதிமன்றத்துல ஜாமீன் கேட்டு அந்த வழக்கு போன உடனே அந்த வழக்கை நீதிபதி நாகரத்னா அவர்களும் இன்னொரு நீதியரசரும் சேர்ந்து இதை விசாரிக்கிறாங்க. இதை விசாரிக்கும் போது பல தகவல்கள் முன்னாடி வருது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த பெண்ணை நீ திருமணம் பண்ணிக்கிறதா இருந்தா நான் வந்து உங்களுக்கு இடைக்கால ஜாமீன் தருகிறேன் அப்படின்னு ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. வச்சுட்டு இந்த பொண்ணை கூப்பிட்டு, எல்லாமே காணொலியில நடக்குது, இந்த பொண்ணை கூப்பிட்டு, ஏமா இவனை கல்யாணம் பண்ணிக்கிறான்னா உனக்கு ஓகேவா இல்ல தண்டனை கொடுத்துடலாமா அப்படின்னு கேக்குறாங்க. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டாங்க. உடனே அவங்க அம்மா அப்பாவை காணொலியில கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு, நீங்க இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் ஒண்ணு, ரெண்டாவது கூடிய விரைவில் கல்யாணம் பண்ணிட்டு போட்டோஸ் வீடியோஸ் கல்யாணம் செய்வதற்கான ஆவணங்களை எல்லாம் உச்ச நீதிமன்றத்துல நீங்க உடனே சரண்டர் பண்ணணும். ஒருவேளை திருமணத்திற்கு பிறகு இந்த பிள்ளைக்கு ஏதாவது நீங்க தவறா நடந்துக்கிட்டீங்க, தொந்தரவு கொடுக்குறீங்க, அந்த பொண்ணை வந்து கொடுமைப்படுத்துறீங்கன்னு கேள்விப்பட்டா நாங்க உங்க மகனுடைய ஜாமீனை ரத்து செய்து விடுவேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இதை எல்லாத்தையும் தமிழ்ல சொன்னாங்க. அதாங்க மேட்ரே. நல்லா தமிழ்ல பேசி இருக்கிறாங்க, தமிழ்ல இவங்களோட உரையாடி இருக்காங்க காணொலி வாயிலாக. உடனே இந்த பையன் நவீன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு இருக்காரு. கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு கேட்டு சொல்லிட்டு, எப்ப கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் சிறையில இருந்து போன உடனே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கிட்டையும் பேசி முடிச்சுட்டு 6 வாரம் இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. அதுக்குள்ள திருமணம் பண்ணிட்டு அந்த பிள்ளைய நல்லா பச்சுக்கிட்டு எல்லா தஸ்தாவேஜ் ஆவணங்கள்லாம் கொண்டு வந்து உச்ச நீதிமன்றத்துல கொடுக்கணும். அந்த பொண்ணுக்கு ஒண்ணுன்னா நீ ஜெயில் தாண்டி அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காங்க. இதை பார்த்த எல்லாருக்குமே பெரிய அளவுல அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னது, உயர் நீதிமன்றத்துல ஆங்கிலத்துலதான் அவங்க உரையாடுறாங்க, உச்ச நீதிமன்றம்னா சுத்தமா ஆங்கிலம் தான். அப்படி இருக்கும்போது தமிழ்ல ஒருத்தவங்க பேசி தமிழ்ல உரையாடி தமிழ்ல அட்வைஸ் பண்ணி தமிழ்ல ஒழுங்கா இருக்கணும், இப்படிலாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் தவறு அப்படின்னு அட்வைஸ் பண்ணி நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அந்த பொண்ணை நல்லபடியா வச்சுக்கணும் அப்படின்லாம் சொல்லி அனுப்புறாங்கன்னா பெரிய ஆச்சரியமா போச்சு ஊடகங்களுக்கு, மற்ற வழக்கறிஞர்களுக்கு எல்லாரும். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணும் கிடையாது, பெங்களூர்ல நாங்க குடியிருக்கும் போது எங்க பக்கத்து வீட்டுல இருந்த ஒரு அம்மா எங்களுக்கு ரொம்ப நெருக்கமான நட்புல இருந்தாங்க. அவங்க தமிழ்நாட்டுக்காரங்க, எனவே நாங்க தமிழ் நல்லா பேசுவேன், எனக்கு கொங்கணியும் தெரியும் மராட்டியும் தெரியும். கொங்கணி கோவால பேசுற மொழி, மராட்டி மகாராஷ்டிரால பேசுற மொழி, எங்களுக்கு இந்த ரெண்டு மொழியுமே ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி சிரிச்சிருக்கிறாங்க. இதுதாங்க நேற்று வைரலா ஓடிட்டு இருந்துச்சு. என்னடா இது, நீதிமன்றத்துல அதுவும் தமிழ்ல பேசி ஒரு அம்மா தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னு ஓடிட்டு இருந்துச்சு. எனக்கு என்ன அப்படின்னா, ஒரு தலித் பொண்ணை லவ் பண்ணிட்டு நாங்க என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்னு கழட்டி விட்டுட்டு போனா தமிழ்நாடு உட்பட எல்லா நீதிமன்றங்களும் மிக தெளிவா இருக்குன்றது நமக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷம். ஒன்று, இவருடைய ஜாமீன் மனுவை உயர் நீதிமன்றமும் மாவட்ட நீதிமன்றமும் தள்ளுபடி பண்ணியிருக்கு. உச்ச நீதிமன்றத்துல இந்த பெண்ணுடைய விருப்பம் கேட்கப்பட்டு, இல்லைன்னா தூக்கி உள்ள போடு அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. விருப்பம் கேட்கப்பட்டு இந்த பிள்ளைக்கு சரின்னு ஆன பிறகுதான் மற்ற பேச்சுவார்த்தையெல்லாம் பேசி ஒழுங்கா கல்யாணம் பண்ணிட்டு கொடுமைத்தை ஒழுங்கா பாரு, அந்த பொண்ணை ஏதாவது கொடுமைப்படுத்துன்னு தெரிஞ்சா திரும்ப தூக்கி உள்ள போட்டுருவேன் அப்படின்னு மிரட்டி அந்த அம்மா அனுப்பி வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நாகரத்னா அடுத்து அவங்க தான் தலைமை நீதிபதியா வரப்போறாங்க உச்ச நீதிமன்றத்துல. 6 மாசம் இருப்பாங்க. அவங்க அதிரடியா பல தீர்ப்புகளை சொன்னவங்க, தென்னிந்தியாவிற்கே இது உரிய சமூக நீதி பார்வை கொண்டவர்கள் நாகரத்னா அவர்கள். அவர்களை பத்தி நான் ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியும். சோ தமிழ்ல பேசி ஒரு சமூக நீதிக்கான ஒரு குரலாக நாகரத்னா அவர்கள் இருந்தது அப்படின்றதான் பேசுபொருள்.